வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக லண்டனைச் சேர்ந்த சந்தன் அவர்கள் வழங்கிய மிதிவண்டி தொகையில் தற்போது இந்த வவுனியாவைச் சேர்ந்த உயர்தரம் படிக்கின்ற மாணவிக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக நடந்து சென்று பாடசாலையில் கல்வி பயின்று வருகின்ற வறுமை கோட்டுக்குள்ள இந்த மாணவிக்கு இந்த துவிச்சக்கர வண்டி வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனை வழங்கிய அன்பு அண்ணன் லண்டனைச் சேர்ந்த சந்தன் அவர்களுக்கு மீளவும் நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
பிளஸ்ஸியா.
எங்கே இருக்கீங்க?
கட்டியிருக்கிறேன்.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏஎல் படிக்கிறேன்.
ஏஎல். எந்த ஸ்கூல்?
புதுக்குளம் மகாவித்யாலயம்.
ரைட். உங்களோட ஸ்கூல்லேருந்து உங்களோட வீட்டுக்கு எவ்வளவு தூரம் வரும்?
2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் தூரம். எப்படி போகிறீங்க ஸ்கூலுக்கு?
நடந்து போகிறது.
நடந்து போகிறது. சைக்கிள் இல்லாமல் ஸ்கூலுக்கு நடந்து போகிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது?
ஓ, கஷ்டம் தான். நான் நடந்து தான் போகிறது.
நடந்து போகிறது. ஓகே. இங்கே நடந்து போகிறதுக்காகவே இந்த சைக்கிள் வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் ஊடாக லண்டனில் வசிக்கிற சந்தன் என்பவர் இந்த சைக்கிள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த சைக்கிள் அவர் உங்களுக்கு வழங்கினதுக்காக நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த சைக்கிளை வழங்குனதுக்கு மிகவும் நன்றி அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏண்டா நான் நடந்து வந்து ஸ்கூலில் படிக்கிறதுன்றது கஷ்டமான ஒரு விடயம்தான். இந்த சைக்கிளை தந்ததுக்கு நன்றி. வன்னிமைந்தன் திட்ட தளத்தின் கீழ் வழங்கிய இந்த சைக்கிளை சந்தன் அவர்கள் வழங்கிய இந்த சைக்கிளுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே. இந்த சைக்கிள் உங்களுக்கு வழங்குறது கஷ்டப்பட்டாக்கள் நல்லா படித்து முன்வரணுன்றதுக்காக தான். நீங்கள் படிக்கிறதால தான் உங்களுக்கு மேலும் உதவி வரும். நான் இப்போ எடுத்த இந்த வீடியோ டிக்டாக் மற்றும் யூடியூப் தளத்தில் அப்லோட் செய்யப்படும். அதால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை.
பிரச்சனை இல்லை. ஓகே.